தேனி எஸ்பி அலுவலகத்தில் புதிய எஸ்பியாக பதவியேற்ற டாக்டர் புக்யா ஸ்நேகப்பிரியாவை முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தேனி கிளை மகளிரணி சார்பில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். தேனி மாவட்டத்திற்கு புதிய பெண் எஸ்பியாக பதவியேற்றுள்ள டாக்டர் புக்யா ஸ்நேகப்பிரியாவை ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் தேனி கிளை மகளிரணி சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பொறுப்பாளர் பரிதா பானு தலைமையில் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததோடு வரும் பத்தாம் தேதி நடைபெறவுள்ள தேசிய அளவிலான மரம் நடுதல் நிகழ்வுக்கான பரப்புரை குறித்து தெரிவித்ததோடு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள அழைப்பும் விடுத்தனர். இந்த நிகழ்வில் நபிஷா, நூர்ஜஹான், லைலா பேகம் மற்றும் ரம்ஜான் உள்ளிட்ட மகளிரணி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.